எங்களுடைய பறையிசையோடு இனிதாக இந்த நிகழ்வு ஆரம்பமாகின்றது. நான் முன்னர் குறிப்பிட்டது போல எந்த நிகழ்வை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களில் ஒன்றான மங்கள விளக்கேற்றி நிகழ்வை ஆரம்பிப்பது வழமை. அந்த வகையிலே நூலாசிரியர் அவர்கள் வாருங்கள், மங்கள விளக்கு ஏற்றி இந்த நிகழ்வை ஆரம்பியுங்கள்.
தாய் மண்ணே எங்கள் உயிரே, தமிழே எங்கள் உயிரே. இயலிசை நாடகம் தந்த தமிழ், இன்னிசை கோலம் கொண்ட தமிழ், இயலிசை நாடகம் தந்த தமிழ், இன்பத்தில் திளைத்த இன்ப தமிழ், எங்கள் தாய்மொழி வாழியவே, எங்கள் தமிழினம் வாழியவே. தமிழே எங்கள் உயிரே, தமிழே எங்கள் உயிரே, தாய் மண்ணே எங்கள் உயிரே.
எந்த வல்லரசுகளாலும் அழிக்க முடியாத ஒரு ஆயுதம் எங்களுடைய எழுத்துக்களும் எங்களுடைய வரலாறுகளும் எங்களுடைய சொத்துக்களும்.
தாயகத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் திரு நடராஜா சிறீரஞ்சன் அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மிக சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு ஊடக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிற மிஷன் தமிழ் ஊடகத்திற்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மிக சிறப்பாக இந்த நூலை தொகுத்திருக்கக்கூடிய நூலாசிரியர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் அகராதிகளுடைய வரலாற்றை மிக சுருக்கமாக பார்க்கின்ற பொழுது 1500 காலப்பகுதிகளிலிருந்து இன்று வரை ஏன் இந்த தமிழ் சமூகம் இருக்கும் வரை அதை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்க போகின்றது. 1500 ஆண்டு காலம் முன்பு அகராதி என்பது சொல் வழக்கில் இருந்து நிகண்டுகள் என்பதுதான் முதலில் தொடங்குகின்றார்கள். நிகண்டுகள் என்பது ஒரு பாடலாக இருக்கின்ற போது அதை புரிந்து கொள்வது கொஞ்சம் கடினமாக இருக்கின்றது. பின்னர் வருகின்ற ஐரோப்பியர்கள், ஆங்கிலேயர்கள் அதை மொழிபெயர்த்து தமிழ் அகராதிகளாக, ஆங்கில அகராதிகளாக உள்வாங்குகின்றார்கள். அந்த வகையில் 1700 காலப்பகுதியில் பின்னர் வந்த பெஸ்கி வீரமாமுனிவர் அது முதல் சதுர அகராதி என்பதை மொழிபெயர்க்கின்றார். அதுதான் ஏறக்குறைய வந்த முதல் அகராதியாக இருக்கும். அதனால்தான் அவரை வந்து அகராதியுடைய தந்தை என அழைக்கப்படுகிறார். பின்னர் வந்த 1800 காலப்பகுதிகளில் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தினுடைய மானிப்பாய் அகராதிகள், யாழ் நூற்கழகம் வெளியிடுகின்ற அகராதிகள் எல்லாம் போன்ற அகராதிகள் வெளிவருகின்றது. பின்னர் 1900 காலப்பகுதிகளில் தான் சென்னை பல்கலைக்கழகத்துடைய அகராதி வெளிவருகின்றது. ஆனால் நாம் ஒன்றை உற்று நோக்க வேண்டும். இன்று தமிழகத்தில் இருந்து வரக்கூடிய அகராதிகளை நாம் பெரும் அகராதிகள் என்றும் பெரும் படைப்பாளர் என்றும் நாங்கள் கவனிக்கின்றோம். உண்மையில் 1800 காலப்பகுதிகளில் வந்த அகராதிகள் எல்லாம் யாழ்ப்பாண அகராதிகள் தான். அதன் தொடர்ச்சியாகத்தான் ஆசிரியருடைய அகராதியை நாம் பார்க்க வேண்டும். ஏன் அகராதிகள் முக்கியம், ஏன் அகராதிகளுடைய அவசியம் என்றால், ஒரு மொழி வாழ்வதென்றால் அந்த மொழிக்கு வார்த்தைகள் முக்கியம். ஏனென்றால் மொழி அழிந்து போனால் அந்த இனமே அழிந்து போய்விடும். அந்த வகையில் மொழியினுடைய வார்த்தைகள் நம் பேச்சு வழக்கில் இருக்க வேண்டும். காலப்போக்கில் அது பேச்சு வழக்கில் மாறி போகின்றது. ஆசிரியர் கூட ஒரு நேர்காணலில் சொல்லுகின்றார், இன்று வருகின்ற இளைய தலைமுறை பிள்ளைகள் பேச்சு வழக்கில் இந்திய சினிமாவுடைய வார்த்தைகளை கெத்து என்கிறார்கள், மச்சு, மாம்சு என்ற பல வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகின்றார்கள். இதையெல்லாம் இந்திய சினிமாவினுடைய அந்த தொடர்ச்சியாகத்தான் ஆசிரியர் தன்னுடைய நேர்காணலில் குறிப்பிடுகிறார். வார்த்தை என்று ஒரு சொல்கின்ற போது எனக்கு திருவிவிலியம் தான் ஞாபகத்தில் வருகின்றது. திருவிவிலியத்தில் பைபிளில் ஒரு வார்த்தை தொடங்குகின்றது. அந்த வார்த்தையில் இருந்துதான் அந்த பைபிளுடைய முதல் தொடக்க நூல் என்று பைபிளில் இருக்கின்றது. தொடக்க நூல் முதல் வார்த்தையே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாக இருந்தது, கடவுள் வார்த்தையாக இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் அந்த வார்த்தையுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்கின்றது? ஒரு வார்த்தை தான் கடவுள் என்று பைபிளில் குறிப்பிடப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த சொல்லாடலை, அகராதியை தொகுத்திருக்கிற ஆசிரியரை நாம் மனமாற பாராட்ட வேண்டும். அதே போன்று அவருடைய நேர்காணலில் சிலவற்றை நான் காண கிடைத்தது. இங்கு இருக்கக்கூடிய, குறிப்பாக புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தலைமுறை இளைய தலைமுறை பிள்ளைகள் மீது மிகுந்த பாசம் கொண்டவராக, எதிர்கால சிந்தனை கொண்டவராக நான் ஆசிரியரை காண்கின்றேன். மிகச் சிறப்பாக சில இடங்களில் இந்த தலைமுறையை ஒருங்கிணைத்து நாம் சரியான விதத்தில் வழிநடத்த வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அதுவும் உண்மைதான். உலகம் முழுவதும் நாம் புலம்பெயர்ந்திருக்கின்றோம். புலம்பெயர்ந்திருக்கிற நாடுகளில் ஏறக்குறைய 45-50க்கு மேற்பட்ட நாடுகளில் நாங்கள் இருக்கிறோம் என்றால் உலகம் முழுவதும் பேசக்கூடிய மொழிகள் எங்களுக்கு பரிச்சயமாக இருக்கின்றது. அத்தனை மொழிகளும் எங்களுடைய இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு தெரியும். இவற்றை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் கவனித்துக் கொண்டு அந்தந்த மொழி வாரியாக எங்கள் தமிழூடான செய்திகளை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எனவே இந்த நல்ல தருணத்தில் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இங்கே அங்கே, இங்கே இங்க இருக்கிறது, அங்கே அங்கே இருக்கிறது. அது இடையில யாழ்ப்பாணத்துல அந்த உங்கே என்று சொல்லி ஊல சொல்லுவாங்க. உங்க என்றதுல வந்து ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குதா அப்படியெல்லாம் எனக்கு நானே கேட்டுக்கொள்வேன். என்னுடைய கேள்விகளுக்கு இந்த அகராதியில ஏதாவது பதில் இருக்குமோ என்னவோ. ஒரு வார்த்தையில தான் இந்த உலகத்தையும் நாங்கள் மாற்ற முடியும். நாங்கள் தான் எங்களுடைய வலியை சொல்ல வேண்டும். மொழியிலிருந்து தான் எங்களுடைய பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது. எங்களுடைய
பச்சை கிளி நீ பாடாயோ.
நூலாசிரியரை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். திரு நடராஜா சிறீரஞ்சன் அவர்கள் தீவகம் புளியங்குடலைச் சேர்ந்தவர். மேலணை மேற்கு நடராஜா வித்தியாசாலை, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி, யாழ் பல்கலைக்கழகம், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தனது ஆரம்ப கல்வியையும் மேற்படிப்பையும் கற்று முடித்தவர். பின்னர் சிரேஷ்ட சுங்கப்பிரதிநிதி பணிப்பாளராக பணியாற்றும் இவர் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னை நாள் விரிவுரையாளரும் ஆவார். இவ்வளவு கல்வித்தகமை கொண்ட ஒருவரை நாங்கள் ஒரு கரகோஷம் கொடுக்கலாம். தொடர்ந்து ஒரு சின்ன ஒன்று மாற்றம், ஆசிரியர் அவர்களை கொஞ்சம் நடுவுக்கு வாருங்கள், எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பாருங்கள். பின்னர் பொருளாதார மேம்பாட்டு சிந்தனைகள், புலம்பெயர்ந்தவர்களின் பொருளாதார பங்களிப்புகள், குணநிதி வணிகச் சொல் விளக்க அகராதி, யாழ்ப்பாண தமிழ் அகராதி ஆகிய நூல்களின் ஆசிரியரும் ஆவார். உண்மையிலேயே எங்களுக்கு தேவையான சில நூல்கள். பொருளாதார மேம்பாட்டு சிந்தனைகள் எங்களுடைய வாழ்வியலுக்கும் கட்டமைப்புக்கும் தேவையான ஒரு நூல். அதை தொடர்ந்து குடும்பம் வாழுதல், சிறக்க சில கதைகள் ஆகிய நூல்களின் தொகுப்பாசிரியரும் ஆவார். இவரது யாழ்ப்பாண தமிழ் அகராதி இலங்கை அரசின் சுய புலமைத்துவம் மற்றும் ஆய்வுசார் படைப்பிலக்கியம் என்னும் வகைப்பாட்டில் சாகித்ய மண்டல விருது பெற்றது. அத்துடன் தமிழ்நாடு அரசின் அகராதி கலைக்களஞ்சியம், கலை சொல்லாக்கம், ஆட்சி தமிழ் என்னும் வகைப்பாட்டில் சிறந்த அகராதிக்கான விருதையும் இவருடைய நூல் பெற்றது என்பதையும் இங்கே சொல்லித் தருகின்றேன். உதவி சுங்க அத்தியட்சராக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளராக பணிபுரியும் திரு என் ஸ்ரீரஞ்சன் தனது கடமைகளுடன் கல்வித்துறையில், குறிப்பாக எழுத்துத்துறையில் ஈடுபாடு கொண்டிருப்பது பாராட்டத்தக்கது. இந்த கல்வி தகமைகளையும் தன்னுடைய எழுத்து புலமையையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் ஆசிரியர் நடராஜா ஸ்ரீரஞ்சன் அவர்களை எங்களுடைய சமூகம் உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். இந்த நிகழ்வுக்கு வந்திருப்பது எங்களுக்கு பெருமை. அவருடைய நூலை அறிமுகம் செய்வதும் எங்களுக்கு பெருமை. எங்களுடைய காலத்தின் கட்டாயமும் கூட. மீண்டும் ஒரு முறை ஒரு கரகோஷத்தோடு அவரை வரவேற்றுக் கொண்டு,
ஒரு பொருள் எவ்வளவு அரிதாகுதோ அரிதாக அரிதாக அதன் பெறுமதி கூடிக்கொண்டு வரும். நான் யோசிச்சு பார்த்தேன், ஒரு சிறிது காலம் அது இலங்கையிலே கொழும்பிலே ஓரளவுக்கு தமிழ் சூழலில் வாழும் எனக்கு இந்த நிலை என்று சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்து போயிருக்கின்ற மக்கள், உலகத்தின் பல்வேறு பிரதேசங்களில் இருக்கின்ற எங்கள் மக்கள் இந்த சொற்களை மறந்தே விடுவார்களோ என்ற ஒரு ஏக்கம் எனக்கு ஏற்பட்டது.
யாழ்ப்பாண தமிழ் கரோக்கியில் பாடுவேன், நேரம் காணாது. நான்
இப்படியான விஷயங்களை செய்து கொண்டு போகிறது, அதில் எல்லாருமே பங்கேற்கிறார்கள். எனக்கு யாருக்கு யார் நன்றி சொல்லுவோன்னு தெரியல. எனக்கு இது ஒரு மரபு.
தமிழரை கட்டாயம் சொல்லணும்.
கேட்டதுக்காண்டி இதை செஞ்சேன்.